الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، باب الاستئذان وآدابه. قال الله تعالى: يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها. وقال تعالى: وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا كما استأذن الذين من قبلهم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு வீட்டில் நுழைய அனுமதி கோருவதன் ஒழுக்கங்கள். நாம் நம்முடைய வீட்டிற்கு நுழைந்தாலும் சரி, ஒரு ஒருவருடைய வீட்டிற்கு சென்றாலும் சரி, அனுமதி பெற்றுவிட்டு செல்லக்கூடிய ஒழுக்கங்கள் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில சூரத்து நூர்ல இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. இறை விசுவாசிகளே, உங்கள் வீடுகள் அல்லாத மற்ற வீடுகளில் நுழைவதாக இருந்தால் அனுமதி பெற்று அவ்வீட்டாருக்கு நீங்கள் சலாம் கூறும் வரை உள்ளே நுழையாதீர்கள். இப்போ இது அல்லாஹு தாலாவுடைய ஒரு கட்டளை முஃமின்களுக்கு, ஈமான் ஈமான் கொண்டோர்களே என்று அல்லாஹு தாலா நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கட்டளை. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது தன்னுடைய மாணவருக்கு, தன்னுடைய அவையில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹு தாலா திருமையை திருமறையில் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, விசுவாசிகளே என்று சொன்ன அல்லாஹு தாலா கூறினான் என்றால், ஃபர்அ சமஅக், உன்னுடைய செவியை தாழ்த்தி கேட்பீராக என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். அப்போ திருமறையில் வரக்கூடிய வசனங்கள் ஈமான் கொண்டோர்களே, விசுவாசிகளே என்று சொல்லப்படும் பொழுது அடுத்து வரக்கூடிய செய்தி மிக கவனமாக நாம கேட்க வேண்டும். இப்போ இங்கு நமக்கு சொல்லப்பட்டது மற்றவருடைய, நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள் என்ற நம்முடைய வீடு இல்லாமல் மற்றவருடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது முதல் நாம் பர்மிஷனை கேட்டு தான் போகணும். அனுமதியை பெற்றுவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். அந்த அனுமதி செல்வதற்கு முன்னால் இருக்கட்டும் அல்லது செல் சென்ற பிறகும் இருக்கட்டும், நாம் அனுமதியை பெற்றுதான் செல்ல வேண்டும். அனுமதி இல்லாமல் நாம் செல்லக்கூடாது. இது அல்லாஹுடைய கட்டளை. என்னுடைய உறவினர்கள் தான், என்னுடைய ரொம்ப சொந்தம், எனக்கு ரொம்ப நெருங்கியவர்கள் யாராக இருக்கட்டும், அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளை, உங்களுடைய வீட்டை தவிர மற்றவருடைய வீட்டிற்கு சென்றீர்கள் என்றால் அனுமதி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டது. இது கட்டளை, இதை நாம் அமல்படுத்த வேண்டும்.
இப்போ இங்கு அதே போல சூரத்து நூறுடைய ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் சிறு குழந்தைகளை பற்றி, சிறுவர்கள் சிறார்களை பற்றியும் இங்கு சொல்லப்பட்டது. உங்களில் சிறுவர்கள் வைதா பலகல் அத்ஃபாலு மின்குமுல் ஹுலும், உங்களில் சிறுவர்கள் பருவ வயது அடைந்தால் அவர்களுக்கு முன் இருந்தோர் அனுமதி கூறியது போல் இவர்களும் உள்ளே நுழைய அனுமதி கோரட்டும். இப்போ மற்றவர்களுக்கு எப்படி அனுமதி பெற்றுதான் வீட்டுக்கு செல்ல வேண்டுமோ அதே போலதான் இவர்களும் அனுமதியை பெற்று செல்ல வேண்டும். சின்ன பையன் தானே, சிறுவன் தானே என்ற நிலை இருக்கக்கூடாது. அவர் பருவ வயது அடைந்து விட்டார் என்றால், அந்த நபர் பருவ வயது அடைந்து விட்டார் என்றால் அவருக்கு நிறைய விஷயங்கள் என்ன தெரிய ஆரம்பிக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கணவன் மனைவி சேர்ந்து இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அது அந்த நேரத்தை அவர்கள் அதை அந்த விஷயத்திலிருந்து மறைத்திருக்க வேண்டும், தன்னுடைய பார்வையை அவர்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் நான் என்ன செய்யணும்? கேள்வியை அவங்க அனுமதி பெர்மிஷன் கேட்டு போகணும். எதுவரை என்றால் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் நம்முடைய வீட்டிற்கு சென்றாலும், நாம நம்முடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது தாய் தந்தை தாய் தந்தை ஒரு ரூம்ல இருக்கிறாங்கன்னா அந்த ரூமுக்கு நாங்க போக வேண்டும் என்றால் மூன்று நேரத்துல பர்மிஷன் கேட்டு தான் நம்ம போகணும். குறிப்பாக ஒரு மகன் ஒரு மகள் தாய் தந்தை தனியாக இருக்கக்கூடிய அந்த அறைக்குள் செல்ல வேண்டும் என்றால் இந்த மூன்று நேரம் அல்லாஹ் கூறிய இந்த மூன்று நேரத்தில் அனுமதி கேட்டுவிட்டு தான் செல்ல வேண்டும். அல்லாஹ் சூரத்து நூருடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லியஸ்தஅதினுக்குமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும மின்கும் ஸலாஸ மர்ராத். உங்களுடைய வலது கரம் கரத்தை கொண்டிருந்த இருக்கக்கூடிய அடிமைகளும் சரி, அதே போல வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும், பருவ வயது அடைந்த அடையாதவர் சிறுவர், அவர் என்ன செய்ய வேண்டும்? மூன்று நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அந்த அனுமதி கேட்டுக் கொள்ள வேண்டும். என்ன முதல் நேரம் என்ன? மின் கப்லி சலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜருடைய தொழுகைக்கு முன்னால், இரவு இரவுக்கு அந்த ஃபஜருடைய நேரத்திற்கு முன்னால் தாய் தந்தையுடைய அறை செய்ய செல்ல வேண்டும் என்றால் பர்மிஷன் தட்டிவிட்டு தான் செல்ல வேண்டும். இரண்டாவது வஹீன ததவுன தியாபக்கும் மின ஸஹீரா, மத்திய நேரத்தில் ஓய்வெடுப்பதற்காக நம்முடைய ஆடை கழட்டிய நிலை நாம இருப்போம். அந்த நேரத்திலும் குழந்தைகள், குறிப்பாக சிறுவர்கள் சிறுமிகள் என்ன செய்யணும்? தன்னுடைய ஆஹ் பெற்றோருடைய அறைக்கு செல்லும் பொழுது அனுமதி கேட்டுவிட்டு செல்ல வேண்டும். ஒமின் பாதி சலாத்தில் இஷா, இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு. இந்த மூன்று நேரம் என்ன? இது மூன்று நேரத்திலும் மனிதன் கொஞ்சம் தன்னுடைய ஆடையை கழற்றுவதோ அல்லது கொஞ்சம் அவன் ரிலாக்ஸாக இருங்க விரும்புவான். அதே போல கணவர் மனைவி இங்கு இந்த நேரத்தில் அங்க அறையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய அனைத்து வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகளுடைய கண்களிலிருந்து அவர்கள் மறைக்கக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அதனால்தான் குழந்தை சிறுவர் பத்து வயது ஆகிவிட்டதென்றால் அவர்களுடைய படுக்கையை தனிமை தனியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ஏன் சொல்லப்பட்டது? என் குழந்தை, என் செல்லம், நான் ரொம்ப வளர்த்தேன், அவன் மதர் சிக்கு ஃபாதர் சிக்கு என்று இப்படியெல்லாம் சொல்லி என்ன செய்யறாங்க, பெண் குழந்தைய தகப்பனுடைய பக்கத்து அதே படுக்கையில தூங்க விடுவதோ அல்லது மகனை தாயுடைய படுக்கையில தூங்க விடக்கூடிய நிலை என்ன ஆகுதுன்னா, மார்க்கத்திற்கு முரணாக செய்வதனால் சில விஷயங்கள் ஒரு ஒரு தவறான விஷயங்கள் அல்லது ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னாகும், ஒரு சீருக்கு சீர்கேடு ஏற்படும். பிறகு அந்த தாயோ அல்லது அந்த தகப்பனோ அவர் கவலைப்பட்டோ அல்லது அவர் சிரமப்பட்டு சிரமக்கூடிய நிலை ஏற்படும். மார்க்கம் ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றது என்றால் நாம் அதை பெற்று செல்ல வேண்டும். இது என்ன, இது யாருக்கு? வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர் தன்னுடைய தகப் தன்னுடைய தாய் தந்தையுடைய ரூமுக்கு போகும் பொழுது கேட்கக்கூடிய விஷயம் என்றால், சுப்ஹானல்லாஹ், வெளியே வரும் வெளியிலிருந்து வரும் பொழுது வரக்கூடிய மக்கள் என்ன, அனுமதி கேட்காமல் உள்ளே நுழையக்கூடாது. யாராக இருக்கட்டும் அனுமதி கேட்டுவிட்டு தான் இந்த நேரத்தில் நீங்க வந்துருங்க என்று சொல்லும் பொழுது வீட்டுக்கு சென்றோம் என்றால் அங்கு சலாம் சொல்லிவிட்டு வீட்டு வீட்டிற்கு அங்கு அனுமதி பெற்று நுழைவதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. அதனால்தான் ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் மனு அனுமதி எதற்காக வைக்கப்பட்டது மார்க்கத்தில்? அனுமதி கோருதல் என்பது மூன்று முறை மூன்று முறைதான். இதில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டால் நுழைவீராக, இல்லையெனில் திரும்பி விடுவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு வீட்டுக்கு போறோம், அங்கு நம்ம மூன்று வாட்டி தட்டுறோம், கதவை தட்டுறோம் அல்லது யாரை அழைக்க வேண்டுமோ அழைக்கிறோம். பதில் கூறவில்லை என்றால் திரும்பி விட வேண்டும், ஒன்று. இரண்டாவது, அந்த நாம ஒரு வீட்டிற்கு செல்கின்றோம், மூன்று தடவை அழைப்பு விடுக்கும் பொழுது அவர் திரும்பி சென்று விடுங்கள், அப்புறம் வாங்க என்று சொல்லும் பொழுது திரும்பி விட வேண்டும், கோபம் கொள்ளக்கூடாது. ஏன்னா சில நேரத்துல வீட்டுக்கு போக மட்டும் நான் வந்து கூட எனக்கு கதவை திறக்கல, என்ன ரெஸ்பான்ஸ் செய்யல என்று கோபம் கொள்வார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில தெளிவாக கூறிவிட்டான். ஆஹ் சூரத்து நூருடைய இருபத்தி எட்டாவது வசனம், ஒய்தா கீல லக்கும் இர்ஜிஉ, உங்களுக்கு சொல்லப்பட்டால் திரும்பி சென்று விடுங்கள் என்றால் ஃபர்ஜிஉ, நீங்கள் சென்று விடுங்கள், ஹுவ அஸ்கா லக்கும், அது உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக சிறந்ததாக இருக்கும். ஏன்னா சில நேரத்தில் மனிதன் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்க மாட்டான். வீட்டுல இருக்கும் பொழுது ஒருவர் திடீரென்று வாசலில் வந்து நிற்கும் பொழுது, அழைக்கும் பொழுது சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்க மாட்டார். அந்த நேரத்தில் அவர் வந்தது ஃபர்ஸ்ட் தவறு, அனுமதி கேட்காமல் அல்லது முன்கூட்டியே அறிவிப்பு தெரியாமல். சரி, வந்து விட்டார் என்றால் இவர் உள்ளே இருக்கக்கூடியவர் அனுமதி கொடுத்தால் சந்திக்க, இல்லைங்க இன்னைக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க அல்லது அப்புறம் நான் சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டார் என்றால், நாம் அது அல்லாஹு தஆலா நமக்கு சொல்ல இந்த கட்டளை, நீங்கள் திரும்பி செல்லுங்கள் என்று சொல்லப்பட்ட திரும்பி சென்று விடுங்கள், இது உங்களுக்கு சிறந்தது. அங்க மனஸ்தாபமா அல்லது விரோதத்தையோ அல்லது மற்ற ஏதோ ஒரு கற்பனை செய்து கொண்டிருக்க கூடாது. இது நமக்கு மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸு இன்னும் வரக்கூடிய ஹதீஸிலும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலும் இன்னமா ஜுஇலல் இஸ்திதானு மின் அஜலில் பஸர், புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். ஏன் அனுமதி பர்மிஷன் சொல்லப்பட்டது மார்க்கத்துல? இந்த பர்மிஷன் அனுமதி கேட்கக்கூடிய விஷயம் அமைத்ததே எதற்காக? லி அஜலில் பசர், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்வதற்காக, உங்களுடைய பார்வையை என்ன மறைத்துக் கொள்வதற்காக தான் அவர்களை மற்ற வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள் என்ற விஷயத்தினால்தான் முதல்ல பர்மிஷன் கேட்டு நீங்க போங்க என்று நமக்கு மார்க்கம் கூறியிருக்கின்றது. இதுல நிறைய பலன் இருக்கு அன்புக்குரிய. நாம் ஏதோ நினைக்கிறோம் பர்மிஷன் கேட்கணுமா, அல்லது என்னுடைய இதற்கு வரும் பொழுது என்ன பர்மிஷன், இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு பார்க்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்நிய கலாச்சாரத்தை ட்ரெண்டு என்றுனா சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், வீட்டுக்கு வர்றான். நாட்டு வெளி வெளிநாட்டுல இருந்து வரும் பொழுது மனைவிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், குழந்தைகளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். இது யாருடைய கலாச்சாரம்? அந்நிய கலாச்சாரம். இதனால வரக்கூடிய பிரச்சனை என்ன? பிறகு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை பார்த்தாரோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை ஏற்படும் பொழுது என்ன ஆகும்? மார்க்கத்திற்கு முரணாக செய்யக்கூடிய நிலை ஏற்படும். இதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு வாட்டி என்னாச்சு, ஒரு எப்பொழுதுமே சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரில் அல்லது வணிக வியாபாரத்திலும் திரும்பி வரும் பொழுது முதல் அறிவிப்பை தெரிவி தெரிவித்து விடுவார்கள், இப்படி வருகின்றார்கள் என்று. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்வாங்க, தங்களை சீர்படுத்திக் கொள்வார்கள், தன்னை அலங்கரித்துக் கொள்வது அல்லது சீர்படுத்தி கொண்டு ஒரு சிறந்த ஒரு ஒழுங்கான ஒரு ஆடை அணிந்த நிலையில் இருப்பாங்க. ஒரு தடவை இப்படி தெரியப்படுத்தாமல் ஒரு சபா சஹாபி வந்து வரும் பொழுது அவங்களுடைய பெண்ணை, அவங்களுடைய மனைவியை வெளியே வீட்டுக்கு வெளியே பார்க்கறாங்க. பார்த்த உடனே கோபம் அடைகிறாங்க. வாள் எடுக்கும் பொழுது நீங்க கொஞ்சம் பொறுங்க, வீட்டுக்கு வரும் பொழுது நீங்க தெரியப்படுத்தல, நீங்க கொஞ்சம் உள்ள போய் பாருங்க. உள்ள போய் பார்க்கும் பொழுது அங்கு பாம்பு இருக்கின்றது. இவர் அந்த பாம்பை கொல்ல விரும்பும் பொழுது இரு இரண்டு பாம்பும் இறந்து விட்டது, அந்த சஹாபியும் இறந்து விட்டார். அந்த பெண்மணி சஹாபியா கூறினார்கள், இரு இந்த இருவர்கள் யார் முதல் இறந்தார் என்று தெரியவில்லை. ஏன்னா அந்த நேரத்தில் குறிப்பாக அந்த பாம்பு ஜின்னாக இருந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குறிப்பாக நீங்க ஒரு பாம்பையோ அல்லது இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது அதற்கு அனுமதி, அதற்கு வார்னிங்க கொடுத்து அதற்கு பிறகு நீங்க அடிங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். அந்த விஷயம் ஏன்னா ஜின்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவையில் உட்காருவதும் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய நிலை அறிவதற்காக இப்படி சில உருவங்களை கொண்டு மதீனாவில் வரக்கூடியவர்களாக இருந்தாங்க. அது ஒரு சம்பவம். இங்கு இந்த சர்ப்ரைஸோ அந்த இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதனால் என்ன ஆகுதுன்னா, ஒன்று மார்க்கத்துக்கு முரணாக செய்கின்றோம், இரண்டாவது கலாச்சாரம் அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றோம், மூன்றா அதனால் இருக்கக்கூடிய பாதிப்பை நாம சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆக இஸ்திதான் என்பது, பர்மிஷன் என்பது மிக உன்னதமான ஒழுக்கமுள்ள ஒரு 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 பண்பாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் நாமே அதை ஏற்படுத்திக்கணும். குழந்தைக்கும் நம்ம தெரியப்படுத்தணும். குழந்தைகளுக்கும் என்ன செய்யணும், தெரியப்படுத்தணும். பர்மிஷன் வீட்டில் ஒரு உள்ள நுழையும் போது சலாம் சொல்லி விட்டு வாங்க. அதே மாதிரி ரூம் தாய் தந்தை ஃபாதர் மதர் ஒரு ரூம்ல இருக்கும் பொழுது அங்கு கதவை தட்டிட்டு வாங்க என்று நம்ம என்ன செய்யணும், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை, இந்த ஒழுக்கத்தை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிரல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.